வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 2019ஆம் கல்வியாண்டிற்கான ஆங்கில பாடத்திற்கான 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்று நடந்த ஆங்கிலத்திற்கான விடை குறிப்பு. முதல் 20 ஒன்வேர்டுக்குரிய விடைகள் மட்டும் இதில் போட்டிருக்கேன். அடுத்து ஒரு மணி நேரத்தில் முழு விடை குறிப்போட உங்களை சந்திக்கிறேன். பார்ட் 1ல் பார்த்தோம்னா 20 ஒன்வேர்டு கொஸ்டின். முதல் உடைய சினானிம்ஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அரைவல் என்பது சரியான விடை. ஆப்ஷன் 2 GST என்பதன் விரிவாக்கம் goods and service tax. Option 3 வந்து சி டி போடணும். நாலாவது ஆப்ஷன் வந்து சன்ஸ் இன் லா அப்படின்னு வரும். அஞ்சாவது வந்து மிஸ்டரி. ஆறாவது டிஸ்அக்ரி ஸ்ட்ராங்லி. ப்ரிஃபிக்ஸ் வேர்ட்ஸ் வந்து option D monosyllable agree. Option 9 வந்து ப்ரைஸ் வரும். ஆப்ஷன் 10 வந்து சியில் 11 மார்க் 12 20 வரைக்கும் இருக்குது. கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு அதில் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கைட்லைன் செக் பண்ணிக்கோங்க. இதை செக் பண்ணுறதோடு உங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் அடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு படிப்பதில் உங்களுடைய கவனத்தை செலுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு அடுத்து ஒரு மணி நேரத்தில் முழு விடை குறிப்பை போடுறேன். நீங்கள் அப்பயே பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய முழு தேர்வுகளும் முடிந்த பிறகு உங்களுக்கு தேவை அப்படின்னம்னா ஆன்சர் கீயை நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கலாம். Thank you friends.